மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் நான்கு மணி நேரமாக விசாரித்திருக்கின்றார்கள். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வடமாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டி போடுவதற்கு தான் தயாராக இருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். போலீசார் ஒருவர் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் மோசமான முறையில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அதேவேளையில் யாழ்ப்பாணத்தில் ஆலயம் ஒன்றில் சுவாமிக்கு படைக்கப்பட்ட மாம்பழங்கள் ஐந்து லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாவுக்கு ஏல விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் கேலி சித்திரத்துக்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு படம், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு படம் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்டது. எனவே அதனையும் சேர்த்துக் கொள்ளலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை நேற்றைய நாளில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நான்கு மணி நேரமாக விசாரித்திருக்கிறார்கள். பல்வேறு முக்கியமான கேள்விகள் எல்லாம் கேட்டு அவர் மீது விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் தகுந்த பதிலை வழங்கியிருப்பதாக மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்டார். குறிப்பாக முதல் முதலாக பாராளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பித்த போது, அதாவது பத்தாவது பாராளுமன்றம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்த நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பாராளுமன்றம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுடைய இருக்கையில் அமர்ந்தது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியது. அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஃபேஸ்புக்கில் ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தவர். அந்த லைவ்ல கதைச்ச விஷயங்கள் சம்பந்தமாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் கேள்விகள் கேட்டதாக டாக்டர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் கொழும்பில் இருக்கின்ற ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வழங்கிய பேட்டியின் போது தமிழ் ஈழம் என்ற சொல்லை பயன்படுத்தியிருந்தார். எனவே அந்த சொல்லை பயன்படுத்தியது சம்பந்தமாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீண்ட நேரமாக விசாரித்ததாக டாக்டர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அது சம்பந்தமான விளக்கத்தையும் தான் வழங்கியதாக டாக்டர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறாக ஐந்தாறு முக்கியமான கேள்விகளை வைத்து நான்கு மணி நேரத்துக்கும் அதிகமாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தன்னை விசாரித்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். விசாரணைகளின் முடிவில் அவர் குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து வெளியேறியிருந்தார். வடமாகாண சபைக்கு தேர்தல் நடக்கின்ற போது அதிலே முதலமைச்சர் வேட்பாளராக தான் போட்டி போடுவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள். அப்படி சொன்னதோடு இன்னும் ஒரு வசனம் சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா, இருந்தாலும் அது தன்னுடைய தனிப்பட்ட விருப்பம், இறுதி முடிவை வந்து கட்சி தான் எடுக்கணும், கட்சி எடுக்கிற முடிவு தான் தன்னுடைய முடிவு என்று சொல்லி கட்சியை சாட்டியிருக்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள். இதுல உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இலங்கை தமிழரசு கட்சியில சுமந்திரன் அவர்களை விடவும் ஒரு ஆள் இருக்கா முடிவெடுக்கிறதுக்கு, அவரை விடவும் அதிகாரம் படைச்ச யாராவது இருக்கணுமா இலங்கை தமிழரசு கட்சியில? அப்படி யாருமே இல்லை.
எனவே கட்சி தான் முடிவெடுக்க வேணும் என்று சொல்லி அவர் சொல்றது வந்து கட்சியினுடைய பேர்ல தான் தன்னுடைய முடிவை அறிவிப்பேன் என்றதான் அதனுடைய அர்த்தம். அதனுடைய உண்மையான விளக்கம் அதுதான். கட்சியின் பெயரை சொல்லி தானே சொல்லுவன் என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் அவர் தான் கட்சி, கட்சி தான் அவர், அதுதானே. ஏனென்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய யாருடையும் கதைச்சு பாருங்க, நீங்கள் ஒருக்கா கதைச்சு பாருங்க, ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாலும் அது சேர் தான் முடிவெடுக்கணும், சேரை கேட்டு தான் சொல்லணும், அப்புறம் தெரிந்தானே சேரோட இருக்க இயலாது, இந்த மாதிரி தான் பதில் சொல்லுவினோம். எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் சேர் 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 என்று சொல்லினோம். அந்த சேர் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அவர் தான் சுமந்திரன் அவர்கள். எனவே வடமாகாண சபை தேர்தல் நடக்கின்ற போது அதுல வந்து சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டி போடுறதா இல்லையா என்பதை கட்சி தான் தீர்மானிக்கும் என்று சொல்றதை நாங்கள் ஒரு நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளலாம். களுத்துறை பகுதியில் பணிபுரிகின்ற போலீஸ் அதிகாரி ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கின்றார். நேற்று ஆகஸ்ட் மாதம் நான்காம் திகதி அவர் தன்னுடைய வீட்டிலே இருந்தபோது ஆயுதங்கள் தாங்கி வந்த ஒரு குழுவினர் அவர் மீது மோசமாக தாக்கியிருக்கின்றார்கள். என்ன காரணத்துக்காக இந்த தாக்குதல் இடம்பெற்றது என்று சொன்னா, அவர் வந்து என்ன செய்கிறார் சொன்னா, இப்ப கிட்டடியில வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் வர்த்தகம் இருக்குத்தானே, அதற்கு எதிராக சுவரொட்டி ஒட்டியிருக்கார். அதாவது தானும் தன்னுடைய டீமையும் கூட்டிக் கொண்டு போயிட்டு நிறைய இடங்கள்ல வந்து சுவரொட்டி ஒட்டியிருக்கார். பொதுமக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காக இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது போதைப் பொருள் கடத்துபவர்கள் இருந்தால் அவர்களை பற்றின தகவல்களை தாங்கோ, போலீஸுக்கு வந்து முறைப்பாடு செய்யுங்கோ அது என்று சொல்லி போஸ்டர் ஒட்டி பேர் போல நடக்குது. எனவே அதுல வந்து போதைப் பொருள் கடத்துறாக்களுக்கு அது பிடிக்காது தானே. எனவே எங்களுக்கு எதிராக நீங்க போஸ்டர் ஒட்டுறீங்களான்னு சொல்லி வந்து அடிச்சுட்டு போயிருக்கணும். எனவே இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இலங்கையிலிருந்து இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறது வந்து சரியான கஷ்டம் போலாம் கிடக்குன்னு. வவுனியா பகுதியில் சட்டவிரோதமான முறையில் கடத்தி வரப்பட்ட அஞ்சூற்றி ஐம்பது கிலோ மாட்டிறைச்சி வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த இறைச்சி வந்து நேற்றைய நாளில் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கிளிநொச்சியில இருந்து ஒரு தனியார் பஸ்ல வந்து இறைச்சியை கடத்தி கொண்டு வந்திருக்கணும். அது வந்து அந்த பஸ்ஸுக்குள்ள வந்து பெரிய சுகாதாரமான முறையிலையும் கொண்டு இல்லையாம், சும்மா போட்டு கொண்டிருப்பினம் போற நடக்குது. அஞ்சூற்றி ஐம்பது கிலோ இறைச்சி அதை கொண்டு வந்து தாண்டிக்குளம் பகுதியில வச்சு வேற வாகனங்கள், ஆட்டோலையும் வேற வேற வாகனங்களையும் ஏற்றி வேறு இடங்களுக்கு அனுப்புறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கணும். அப்படி கொண்டு வரைக்குள்ள வந்து பொதுமக்கள் வந்து தகவல் கொடுத்திருக்கணும் வவுனியா நகரசபைக்கு. அப்ப வவுனியா நகரசபையை சேர்ந்த பிரதி முதல்வர் மற்றும் நகரசபை உறுப்பினர்கள் என்று சொல்லி ஒரு டீமாக வந்து இதனை கைப்பற்றி இந்த அஞ்சூற்றி ஐம்பது கிலோ மாட்டிறைச்சி வந்து கைப்பற்றப்பட்டு இப்பொழுது வவுனியா நகர சபைக்கு சொந்தமான களஞ்சிய அறையில வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த கடத்தல் முயற்சி சம்பந்தமான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இப்போ ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இறைச்சிக்காக மாடுகளை வெட்டுற அந்த இடத்துல வந்து சரியான சுகாதார சீர்கேடு என்று சொல்லியும் இறைச்சி எல்லாத்தையும் வெட்டி நிலத்துல போட்டு வச்சிருந்தவை, சும்மா எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் நிலத்துல போட்டு வச்சிருந்தவை, அதை தான் விற்கிறதுக்கு ரெடியாக வச்சிருந்தவை. எனவே அப்படியான ஒரு இடத்தை வந்து சுற்றி வளைத்த நகரசபை அதிகாரிகள் வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துட்டு வந்திருந்தார்கள். அதன் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். எனவே இப்பொழுது மீண்டும் அஞ்சூற்றி ஐம்பது கிலோ மாட்டிறைச்சி வந்து மீட்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் ஆலயம் ஒன்றில் சுவாமிக்கு படைக்கப்பட்ட மாம்பழங்கள் அஞ்சு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாவுக்கும் அதிகமான தொகையில் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன. அதாவது மட்டுவில் வடக்கு மருதடி தான் தோன்றி விநாயகர் கோயிலில் தான் இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கோயிலில் வந்து இப்போ திருவிழா நடந்து இருக்குது. அதில் வந்து நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழ திருவிழா நடந்தது. அந்த மாம்பழ திருவிழாவின் போது சுவாமிக்கு படைக்கப்பட்ட மாம்பழங்கள் வந்து அஞ்சு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழி பகுதியில் ரேடர்களை பயன்படுத்தி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. நேற்று திங்கட்கிழமை இந்த ரேடர்களை பயன்படுத்தி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு இடத்துல வந்து அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. இப்ப அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுற அந்த பகுதியை விடவும் இன்னும் மேலதிகமாக ரெண்டு இடங்கள்ல வந்து எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டு அந்த இடங்கள்ல தான் இந்த ரேடர்கள் மூலம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்ப நீங்க படத்துல பாக்குற இதுதான் அந்த ரேடர் கருவிகள். இப்ப போன கிழமை செய்தி வந்திருந்தது என்னன்னு சொன்னா இந்த மாதிரியான ரேடர்கள் வந்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட போவதாக. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான இந்த ரேடர்கள் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஊடாக பெறப்பட்டு இப்பொழுது செம்மணி பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு நேற்று ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதை சொல்றது ஜிபிஆர் என்று சொல்லி ஜிபிஆர் என்று சொல்லி அதாவது கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடர் என்று சொல்லி சொல்றது. தமிழ்ல சொன்னா நிலத்தை வந்து ஊடுருவி ஆய்வு செய்யக்கூடிய ரேடர் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். எனவே அப்படியான தன்மைகளை கொண்ட இந்த ரேடர்கள் மூலம் நேற்றைய நாளில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்றைக்கு கேலி சித்திரத்துக்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு படம். என்னென்னு சொன்னா இந்த படங்களை உருவாக்குறது யாருன்னு தெரியல. இப்ப சமூக வலைத்தளங்கள் வந்து வேகமாக பரவி கொண்டிருக்கும். ஆனா இதனுடைய உரிமையாளர் யாருன்னு தெரியல. தெரிஞ்சா பேரை சொல்லலாம். அது வந்து அவைக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். என்ன இதை உருவாக்கினவருக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து அந்த பேர் எதுவுமே குறிப்பிடப்படல. இருந்தாலும் அந்த படம் என்னன்னு சொன்னா இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மூட்டை முடிச்சுகள் எல்லாத்தையும் கட்டிக்கொண்டு இங்கால ஒரு மூன்று சூக்கேஸ் இங்கால ஒரு சூக்கேஸ் எல்லாத்தையும் கொண்டு அவர்கிட்ட வீடு இருக்கு தானே, இப்போ கொழும்புல இருக்கிற ஒரு வீட்டில் அந்த வீட்டை விட்டு வெளியேறி போறார். முகமெல்லாம் பயங்கர வாடி வதங்கி சோகமா இருக்குது. சரியான சோகத்தோட வெளியேறி போறார். ஏன்னு சொன்னா இப்போ முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் எல்லாம் நிப்பாட்டப்பட்டது தானே, எப்படியோ அந்த வீட்டை விட்டு அவர் வெளியேறித்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. எனவே செயற்கை நுண்ணறிவுக்காரர் வந்து முதலே முந்திக் கொண்டு அப்படி வெளியேறி போய்க்குள்ள எப்படி போவார் என்று சொல்லி ஒரு படத்தை வந்து உருவாக்கி இருக்கணும். எனவே இந்த படத்தை பார்க்கக்குள்ள நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.